வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரயில் கணக்குகளில் பத்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். நான் உங்கள் Prince. வாங்க சம்குள்ளே போகலாம். சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? முந்நூற்றி அறுபது மீட்டர் நீளமுள்ள ரயில் ஒரு கம்பத்தை முப்பத்தாறு நொடிகளில் கடக்கிறது. சா முந்நூற்றி அறுபது மீட்டர் நீளமுள்ள ரயில் ஒரு கம்பத்தை முப்பத்தாறு நொடிகளில் கடக்கிறது எனில் அறுநூறு மீட்டர் நீளமுள்ள நடைமேடையை கடக்க எவ்வளோ நேரம் ஆகும்? நமக்கு ஃபஸ்ட்டு தூரம் கொடுக்கல, தூரம் முதல்ல கண்டுபிடிங்க. அடுத்து என்ன பண்ணணும்? ரயிலோட நீளமும் நடைமேடை நீளமும் கொடுத்துருக்காங்க. நம்ம தூரம் கண்டுபிடிச்சிட்டு அதை டிவைட் பண்ணால் என்ன செய்யும்? நடைமேடையை கடக்கிறதுக்கு தேவையான நேரம் கிடைச்சிரும். வாங்க சம்குள்ளே போகலாம். ரயிலோட நீளம் கொடுத்துருக்காங்க, நேரம் கொடுத்துருக்காங்க, வேகம் கண்டுபிடிக்கணும். வேகம் ஈக்குவல் டு என்னது? Distance equal to speed time. Speed equal to என்ன வரும்? டி பை டின்னு வரும். டியோட வேல்யூ முந்நூற்றி அறுபது, டைம் வந்து முப்பத்தாறு நொடிகள். ஸோ பத்து மீட்டர் பெர் நொடிகள்னு வந்துடும். நடைமேடையோட நீளம் என்ன? அறுநூறு மீட்டர். நடைமேடையை கடக்க எடுத்துக்கொண்டு நேரம் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன செய்யணும்? இந்த தூரம், மொத்த தூரம் என்ன? ரயிலின் நீளம் ப்ளஸ் நடைமேடையோட நீளம். ரயிலோட நீளம் என்ன? முந்நூற்றி அறுபது ப்ளஸ் நடைமேடையோட நீளம் அறுநூறு. ஸோ மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபது மீட்டர். டைம் ஈக்குவல் டு என்னது? Distance equal to speed time. நம்ம டைம் ஈக்குவல் என்னது? D by S. So time equal to D by S. So distance என்ன கொடுத்துருக்காங்க? தொள்ளாயிரத்தி அறுபது பை பத்து. டிவைட் பண்ணால் என்ன செய்யலாம்? ஜீரோ ஜீரோ கட் ஆகும். ஸோ தொண்ணூற்றி ஆறு நொடிகள். டைம் ஈக்குவல் டு என்னது? தொண்ணூற்றி ஆறு நொடிகள். நன்றி மாணவர்களே.